ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ இதை கேட்டுவிட்டால் மனதில் நினைத்த காரியம் அனைத்தும் நடந்துவிடும் தங்கமே. உன் வாராகி உத்தரவின் மீறாமல் கேட்டுவிடு. நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு கேட்டுவிடு. நிச்சயமாக மனதில் நினைத்த காரியம் நடக்கும். கண்மணியே, உனது கனவு நனவாகப் போகிறது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு கொடுமையான சூழலிலும் இருந்தாலும் சரி, உனக்காக நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம். உன்னோடு உனக்கு துணையாக நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம். உன்னோடு உனக்கு துணையாக யாராவது இருக்கிறேன் என்று சொன்னினாலே போதுமே, பயப்பட மாட்டாய், பலத்தோடு இருப்பாய். செல்வமே, தனியாக போராடிப்பார். உன் வலிமை என்னன்னு உனக்கு தெரிய வரும். தனியாக அமர்ந்து சிந்திச்சுப்பார். வாழ்க்கை என்றால் என்னன்னு உனக்கு புரியும். உன் வாராகித்தாய் சொல்கிறேன், நீ இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேனா உன்னுடைய மன வாழ்க்கை இனிதாக இருக்கும். நீ விரும்பிய ஒருவருடன் நேசித்து வாழலாம், தள்ளிக்கொண்டே போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ விரும்பிய ஒருவருடன் வா நேசித்து வாழலாம். ஒரு சிலருக்கு திருமணமாகாமல் தள்ளிக்கொண்டே போகலாம். குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையால் கூட இருக்கலாம். அல்லது குட்டையாகவோ வளர்த்தியாகவோ ஒல்லியாகவோ குண்டாகவோ இருக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் சகோதர சகோதரிகளுக்கு நடக்காமல் காலதாமதமாக்கிக் கொண்டே போகலாம். இதெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. குறிப்பிட்ட வயதில் கல்யாணமாக வேண்டியது ரொம்பவே முக்கியம். அதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியம், உன்னை கல்யாணம் பண்ணி போகிறவர்கள் முழுமையாக உன்னை ஏற்றுக்கிடணும். ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிடணும். எதையும் சரியாக கணித்து பண்ணி கொள்ளணும். முக்கியமாக விட்டு கொடுத்து போகணும். இதெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ முடியும். உன்னோடு மன ரீதியாக புரிந்தவர்களாக இருக்கணும். மனதில் உள்ள அழகையும் குணங்களில் உள்ள அழகையும் பார்த்தாலே போதும், வாழ்க்கை இனிமையானதுதான். அன்பின் பரிமாற்றங்கள் இருக்கணும். உன்னை வெறுத்தவர்களும் ஒதுக்கியவர்களும் உன்னை தேடி வருவார்கள். அன்பினால் மட்டும்தான், அன்பினால் மட்டுமே.
இந்த பதிவை கேட்ட வேளையில் நிச்சயம் இன்று இரவுக்குள் நீ நினைத்தது நடக்கும். உன் இல்லத்தில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கணும் என்று மனதில் நினைத்தாய்தானே, நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை விரும்பியபடி நடக்கப் போகிறது. உன் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. வாராகியிடம் உன் குலதெய்வத்திடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய நபரோடு உனக்கு திருமணம் நடக்கப் போகிறது. உன்னை நேசித்த உறவு, நேசித்து பின் விலகிய உறவு உன்னை உணர்ந்து உன்னிடம் சேர்ந்து வரப்போகிறார்கள். உன்னிடம் சேர வரப்போகிறார்கள். இனி நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன்னோடு நாங்கள் இனி இருக்கப் போகிறோம். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நாங்களே உன் அருகில் இருந்து பாதுகாத்து கொள்ளப் போகிறோம். எங்களை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் பிள்ளையின் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கப் போகிறது. நீ இனி இன்பங்களை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். இதற்கு நீ தயாராக இரு தங்கமே. உனக்கான என் அற்புதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீ இழந்ததையெல்லாம் பெறப்போகிறாய். உன் மனம் தேடும் உறவு வந்து சேரப்போகிறது. நேர்மறை எண்ணத்தோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்க்கையில கஷ்டம் வந்தது என்றாலே இரட்டிப்பு மகிழ்ச்சி வருவதற்கான அறிகுறிதான் இது. வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் வந்து கொண்டிருக்கிறதா? ஆம் என்றுதானே சொல்கிறாய். நான் தான் பார்த்து கொண்டிருக்கிறேனே. அப்படி என்றால் இரட்டிப்பு மகிழ்ச்சி வருவதற்கான அறிகுறிதான் இது. சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தரச் செய்யப் போகிறோம். நீ விரும்பிய மன வாழ்க்கை உன் மனதுக்கு பிடித்தவரோடு நடைபெறப் போகிறது. உன் வாராகி தாயின் ஆசியோடும் உன் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் ஆசியோடும் நல்லதே நடக்கும். தினமும் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் போராட்டங்களையும் சந்தித்து அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் தடைபட்டு போனதால் உன் மனம் எவ்வளவு பாடுபடும் என்று எங்களுக்கு தெரியும். எனவே உங்களின் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் தீர நல்ல காலம் பிறக்க இந்த வாராகி தாயையும் உன் குலதெய்வத்தையும் அனுஷ்டிக்க நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இன்று தொடங்கும் எந்தவித காரியமும் நிகழ்ச்சியும் ஆரம்பிக்கப் போகும் புது வேலைகளும் தங்கு தடையின்றி நிறைவேறும். இது உன் வாராகி தாயின் அருள் வாக்கு, உன் குலதெய்வத்தின் சத்திய வாக்கு. உனக்கான நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை அமையும்.
உன் பக்தியால் எங்களது மனம் குளிர்ந்துள்ளது. உனக்கு எங்களுடைய பரிபூர்ண ஆசிகளை தருகிறோம். இன்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகிறாய். உன் வாழ்க்கையை உயர்த்த நாங்களே வந்துவிட்டோம். அதனால் தான் இந்த பதிவு உன் கையில் சேர்ந்துள்ளது. உன் கை பட்டு விட்டது. இதை தொட்டுவிட்டு கேட்டு விட்டாய் தானே, பின்பார் எப்படி இருக்கப் போகிறது என்று. உன் வாழ்வில் ஒளிந்துள்ள இருளை போக்க இன்று உன் வீட்டில் தீபம் ஒன்று ஏற்று. உன் வாழ்வில் ஒளிந்துள்ள இருளை போக்க இன்று உன் வீட்டில் தீபம் ஒன்று ஏற்று. விளக்கு ஒன்று ஏற்றும் வேளையில் உன் வீட்டில் எரியும் தீப ஒளி உன் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்யப் போகிறது. உனக்கு இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அது எல்லாத்தையும் நீ முடித்தாகணுமே. சீக்கிரம் எல்லாம் சரியாய்விடும். அமைதியோடு, பொறுமையோடு, நம்பிக்கையோடு இரு. தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தோடு செயல்படு. இங்கு என்னவெல்லாம் நடக்குதோ அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கு எல்லாமே தெரிய வரும், புரிய வரும், அறிய வரும். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்ற ஆதங்கத்தோடு எங்களை நீ கடிந்து கொண்டாய்தானே. சில சமயங்களில் ஏன் தான் இருக்கிறோம் என்று யோசித்துக் கொண்டிருந்தாய். அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தந்துள்ளது. உன் குறைகளையோ நீ அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய். சொல்ல முடியாமலும் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லிவிட்டும் புலம்புகிறாய். உதவிக்காக யாரும் இல்லை, புரிந்து கொள்பவரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் தாயும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம் என்பதை நன்றாக புரிந்து கொள். அனைத்தும் நீங்கி நல்ல வாழ்வு பெறப்போகிறாய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விடு. உன்னால் முடிந்த நன்மையை நீ மற்றவர்களுக்கு செய்துவிடு. நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி நாங்கள் செய்து விடுவோம். இனி உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஏனென்றால் இன்று இரவுக்குள் நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு எழு, நிச்சயம் நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.